என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னங்க காலையில் எந்திரிச்சாவே அச்சு அச்சுன்னு தும்முறாங்களா? வீடு முழுக்க காலையில் ஆகட்டும், சாயங்காலம் ஆகட்டும், மதியமாகட்டும் இப்போ இந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குல்ல. அப்பப்பா தொண்டையெல்லாம் கரக்கரன்னு இருக்குது. என்னால் மூச்சு வாங்க முடியலை. நான் கூலிங்கெல்லாம் எதுவும் சாப்பிடலை தெரியுமா, ஆனாலும் எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. என்ன செய்யறது என்று புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். இது எல்லாம் ஏன் இப்போ கொஞ்சம் பனிக்காலம் வந்திருக்கு. இந்த வீடியோ ஒன்றை முழுமையாக கேட்டிங்கன்னாவே எந்த மாத்திரையும் டானிக்கும் இல்லாமல் ஓரளவுக்கு வீட்டு மருத்துவத்திலேயே உங்களோட உடல்நிலையை சரி பண்ணிக்கலாம். பனிக்கால மருத்துவம் என்னென்ன இருக்குது, எதுக்கு எதை பயன்படுத்தலாம், அதையெல்லாம் எந்த ஒரு ஃபீஸும் இல்லாமல் தெரிஞ்சுக்க போகிறீங்க. முதல்ல பனிக்காலம் ஏன் உடம்பை பாதிக்குது அப்படின்னு பார்த்துருவோம். பனிக்காலம்னா காற்று குளிராக இருக்கும், ஈரப்பதம் குறைவாக இருக்கும், நம்முடைய உடல் சூடு சீக்கிரமாக வெளியே போயிடும். அதனால தான் சளி, இருமல், தொண்டை வலி, தலைவலி, உடம்பு வலி, காய்ச்சல் போன்ற பல்வேறு சுவாச பிரச்சனையெல்லாம் நமக்கு வருது. நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால தான் இந்த பனிக்காலத்துக்கு முன்னாடியே நம்ம உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவரை கொடுத்துடணும். பனிக்கால மருத்துவம்னா டாக்டர்கிட்ட போகவே கூடாது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. நோய் வர்றதுக்கு முன்னாடி, வந்ததுக்கு அப்புறமும் சின்ன சின்ன பிரச்சனையிலேருந்து நாமளே நாமளே காப்பாற்றிக்கிற ஒரு மருத்துவம். சின்ன சின்ன பிரச்சனைக்கு ஆரம்ப நிலையிலேயே உடம்பை காப்பாற்றிக்கணும். நம்மளோட பாட்டி அம்மா பண்ண மருத்துவம் தான் இதெல்லாம். பார்த்தீங்களா, தேநீர் கதைகள் தோழி உங்களுக்காக பாட்டியாக மாறி இருக்கேன். அன்பான உறவுகளுக்கு உடல்நிலை தொல்லை என்றால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா என்ன? அதனால தான் நானே தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் இந்த வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பனிக்காலத்தில் கசாயம் தான் முதல் மருந்து. கசாயம் இல்லாமல் பனிக்காலத்தில் இருக்க முடியுமா என்ன? துளசி, injee, சுக்கு, வெல்லம், மிளகு இதையெல்லாம் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு காலையில் ஒரு கப்பு, சாயங்காலம் ஒரு கப்பு குடிங்க. சளி குறையும், தொண்டை வலி குணமாகும், உடம்பு சூடு கொஞ்சம் அதிகமாகும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் அளவாவே கொடுங்க. மொத்த பாதுகாப்பு என்ன தெரியுமா? injee பூண்டு. இஞ்சியோட பொதுவான குணமே சளியை குறைக்கும், தொண்டை வலியை குறைக்கும். பூண்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இரவு சாப்பாட்டுல ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டா போதும். பூண்டு வாசனைக்கு பயந்தீங்க அப்படின்னா நெய்யில் வதக்கி சாப்பிடுங்க. பூண்டு வாசனை ஒரு சிலருக்கு பிடிக்காது இல்லையா? அடுத்து என்ன தெரியுமா? தேன். அது நம்மளோட இயற்கை டானிக். பனிக்காலத்தில் தேன் ஒரு அருமையான மருந்து. காலை வெறும் வயிற்றில் தேனும் மிளகு பொடியும், மாலை உறங்குவதற்கு முன்பு தேனும் இஞ்சியும் கலந்து ஒரு டம்ளர் குடிக்கலாம். இது இருமலுக்கும் சளிக்கும் ரொம்ப நல்லது. ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைக்கு தேன் வேண்டாம். மூக்கு அடைச்சிருக்கா, தலை பாரமா இருக்கா, ஆவி பிடித்தல் உடனடியாக சரியாகும். சூடான தண்ணீர்ல பொதுவாகவே கிராமப்புறத்துல நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. நொச்சி இலையை நல்லா தண்ணியில கொதிக்க வச்சு போட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து ஆவி பிடிப்பாங்க. ஆனால் நகர்ப்புறத்தில் அதுக்கு வாய்ப்பு இல்லை. நொச்சி இலை இல்லாட்டினாலும் விக்ஸ் எல்லாம் போட்டு சுடுதண்ணியில் ஆவி பிடிக்கிறாங்க. இது கொஞ்சம் சுவாச கோளாறுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். மருந்தை விட உணவு முறை சிறப்பாக இருக்கணும். சூடான சாப்பாடு, கஞ்சி, சூப்பு, ரசம் இந்த மாதிரி சாப்பிடும்போது ஓரளவுக்கு சளி பிடிக்காமல் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். தவிர்க்க வேண்டியது என்ன தெரியுமா? ஐஸ் வாட்டர், ஐஸ்கிரீம், குளிர்ந்த நீரை கொஞ்சம் பருகாமல் இருப்பது நல்லது. காலை நேர குளிரில் உடனே குளிக்காதீங்க. போதுமான தூக்கம், உடற்பயிற்சி இது எல்லாமே அவசியம். பனிக்காலத்தை பார்த்து பெருசாக ஒன்றும் பயந்துடாதீங்க. பனிக்காலம் நம்மை பயப்படுத்தும் காலம் அல்ல. பனிக்காலத்தோட கிளைமேட்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உடம்ப நம்மளே சரி பண்ணிக்கிற காலம் தான் பனிக்காலம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் ரொம்ப கடினப்பட்டு தான் சிரமத்தில் தான் உருவாக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவாக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சிரமமே தவிர வேறு எதுவும் இல்லை. மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தேநீர் கதைகள் social hub. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.